உங்க மைக் ஆன் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் கேக்குதுங்களா?
ஆ கேக்குது.
தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கும் மகிமைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில உங்க அனைவரையும் இந்த ஜூம் வாயிலாக சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நான் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை நேரத்துல காலை தியானமாக நாம் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த பகிர்ந்து கொள்வதற்கு உங்கள்கிட்டயும் அடியேன் பேசுறேன், என்னகிட்டையும் பரிசுத்த ஆவியானவர் இடைப்படும்படியாய் தேவனிடத்துல ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். ஜெபம் செய்த பிறகு நாம் இந்த காலை தியானத்துல தேவனுடைய வார்த்தையை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஜெபம் செய்வோம். எங்களை அன்பாய் நேசித்து வழி நடத்துகிற எங்களை அன்பின் பரலோக தகப்பனே, தகப்பனே, இந்த காலை வேளையில உங்களுடைய வார்த்தையை நாங்கள் படிக்க இருக்கிறோம். தேவன் தாமே எங்களை வழிநடத்துங்கப்பா. நீங்க நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையில நாங்க என்ன எங்களுடைய ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக்கொள்ள தகப்பனே இந்த நாளிலும் எங்களையும் தகுதிப்படுத்தினதுக்காக நன்றி அப்பா. பேசுகிறேன் அடியனை மறைத்து சுவாமி நீங்க வெளிப்படுத்துங்க. பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துங்கப்பா. அடியன் குப்பையும் தூசியும் ஒன்றுக்கும் உதவாத தகப்பனே, ஆஹ் கர்த்தாவே உமக்கு ஒரு பூச்சியாக இருக்கிற தேவன் தாமே எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம்ப்பா. அது கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்காக நம்ம ஜெபிக்கிறோம். தேவன் தாமே உங்க குடும்பங்களையும் அவர்களையும் ஆசீர்வதித்து வரும்படியாய் கர்த்தாவே இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு கொண்டு ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரமபிதாவே, ஆமென். இந்த காலை வேளையில இயேசுவா புத்தகத்துல நிறைவுக்குள்ளாக நிறைவு பகுதிக்குள்ளாக நம்ம படிச்சுன்னு இருக்கோம். இதுவரையிலும் நம்ம அநேக பாடங்களை வந்து இயேசுவா புத்தகத்தின் மூலமாக அநேக காரியங்களையும் ஆவிக்குரிய காரியங்களையும் நம்ம கற்றுக்கொண்டோம். இயேசுவாவை வைத்து இயேசுவா இயேசுவா கிட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு? இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்படைத்தார். இயேசுவா அவரை வழி நடத்தி அவர்களை கானான் தேசம் வரைக்கும் கூட்டு வந்தாரு. இது எல்லாமே நம்ம என்ன பண்றோம்னா இதுவரையிலும் நம்ம படிச்சுட்டு வந்தோம். இப்போ அவருக்கு என்ன நடக்குது அப்படின்றதுதான் அந்த பாடம் சொல்லுது. இயேசுவாவுக்கு என்ன நடக்குது, இஸ்ரவேல் மக்கள் எப்படி இருக்காங்கன்ற கருத்தை வந்து இந்த காலை வேளையில நம்ம படிக்க இருக்கிறோம். கவலைக்கான அறிகுறி என்ற தலைப்பின் கீழாக நம்ம படிக்கிறோம். அஹ் கவலைக்கான அறிகுறி அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த பாட தலைப்புக்கும் இந்திய நாள்ல இருக்கக்கூடிய இந்த க கவலைக்கான அறிகுறின்ற அந்த பாட தலைப்புக்கும் இந்த பாடத்துக்கும் அஹ் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, காண முடியுது. ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒருவேளை அவருக்கு வயசாயிடுச்சு, இயேசுவாக்கு வயதாயிடுச்சு. அந்த வயதான முதிர்ந்த காலத்துல வந்து இஸ்ரேல் மக்கள்கிட்ட வந்து அவர் பேசுறாரு. இந்த பேசக்கூடிய அந்த காரியத்தை தான் இங்க நம்ம படிக்க படிக்க இருக்கிறோம். ஸோ அவர் என்ன பேசுறாரு, ஆஹ் என்ன சொல்ல வந்தாரு, அவர் சொன்னது அந்த சொன்ன வார்த்தைகள்லாம் எங்க இருந்து வந்துச்சு, யார் அவர்கிட்ட வந்து சொல்லி சொல்ல சொன்னாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து இயேசுவா மூலமா தேவன் என்ன பண்றாரு, பேசுறாரு. இன்னொன்னு தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக தேவன் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை செம்மையா அதுல கை தேர்ந்தவனாக மாறி அதுல ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா? அந்த அனுபவத்தின் மூலமாக அவர் என்ன பண்றாருன்னா பேசுறத இங்க பார்க்க முடியுது. ஆஹ் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா யோசுவா புத்தகம் அப்படின்னு மகிமைக்கான விதத்துல வந்து அது முடியுது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இந்த புத்தகம் ஆரம்பிச்சு அதை முடிக்கிறது வந்து மகிமையான ஒரு காரியத்துல வந்து அது முடிக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இதுல கத்துக்கிறோம் அப்படின்னா, கீழ்ப்படிதலின் நிபந்தனையை படியே அவங்க என்ன பண்ணாங்கன்னா வெற்றியை வந்து நிறைவாக்குனாங்க. கீழ்ப்படுத்தினால உங்களுடைய வெற்றி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நிறைவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. அதான் யோசுவா புத்தகத்துல இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தஞ்சு பார்க்கிறோம். அந்த வெற்றியின் நிபந்தனை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கொள்ளும் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைக்கு முற்றிலும் அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க. தேவன் இதெல்லாம் செய் அப்படின்னாரு, அது செஞ்சாங்க. இதெல்லாம் செய்யாத அப்படின்னு அதை செய்யாம இருந்தாங்க. ஆனா இந்த வெற்றியானது இவர்களுடைய காரியத்திலேயோ இவருடைய ஒழுங்கு நடவடிக்கையிலேயோ தனிப்பட்ட ஆவிக்குரிய விதத்திலேயோ இது இருந்துச்சுன்னா இல்ல, தேவனுடைய வார்த்தையினாலையும் தேவனுடைய பலத்தினாலையும் தான் அது நடக்குதுன்னு சொல்லி இந்த புத்தகத்தின் மூலமாக இந்த அதிகாரத்தின் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தேவன் வந்து ஆஹ் ஒரு அடையாளமாக ஒரு அடையாளமாக என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த தேசத்தை இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாரு, வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தாரு. யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, யோசுவா புத்தகத்துல இருபத்தி மூணாம் அதிகாரம் அந்த சொல்லுது, யார்கிட்ட யார் மூலியமாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு வந்து ஒரு வாக்குத்தத்தம் பண்றாரு. உங்களுடைய ஜனத சந்ததியை வந்து நான் என்ன பண்ணுவேன், பெருக்க பண்ணுவேன், அதிகப்படுத்துவேன், பலப்படுத்துவேன், அவங்களுக்கு சுதந்திரமான ஒரு இடத்த நான் அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி அங்க வாக்குத்தத்தம் பண்றாரு. அந்த வாக்குத்தத்தத்தை இந்த கானான் தேசத்துக்குள்ளாக இஸ்ரவேல்கள் வந்த பிறகு அது நிறைவாகுது. யார் மூலியம் அப்படின்னு சொன்னா இயேசுவா மூலியமாக அது நிறைவாகிறத இங்க பார்க்க முடியுது. இதுல ஒரு ஆறு காரியங்களை குறித்து நம்ம இங்க கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒண்ணு, இயேசுவா கிட்ட என்ன கொடுத்தாரு, அதாவது இயேசுவா பிறகு அவருக்கு சார்ந்து இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள். ஒண்ணு வந்து தேசம். தேசத்தை ஆண்டவர் என்ன பண்ணாரு, தருவேன்னு சொன்னார், ஆண்டவர் கொடுத்தார். ஒண்ணு. இரண்டாவது விதமாக அந்த தேசத்தை கொடுத்தது, அதுக்கப்புறம் அந்த தேசத்துக்குள்ளாக சுதந்திரம், நீங்க சுதந்திரமா இருப்பீங்க, உங்களுக்கு யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இடையூறு பண்ண மாட்டாங்க, இடையூறு பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு ஆண்டவர் என்ன பண்றாருன்னா தர்றதை நம்ம பார்க்கணும். மூணாவது குடியிருப்பு. ரொம்ப நேரம் வந்து அவங்க நாற்பது வருடம் என்ன பண்றாங்கன்னா வனாந்தரத்துல வந்தாங்க. எங்கேயுமே அவங்க வந்து ஸ்டாண்டர்டா வந்து அவங்க அங்கேயே அவங்களுடைய ஜென்ரேஷனை வந்து உருவாக்கி அங்கேயே அவங்க என்ன பண்ணல, இருக்கல. அப்படியே வழி வழியா வழி வழியா என்ன பண்றாங்க, வந்து இருக்காங்க, தங்குறாங்க, கூடாரம் போடுறாங்க, அடுத்தது மாறி வராங்க. இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை. அங்க அடிமையா போனாங்க எகிப்துல.
அங்கேயும் வந்து முழுமையா அவங்க வந்து என்ன பண்ணல, குடியிருக்கல. ஆனா நிலையான ஒரு குடியிருப்பை நான் தருவேன் இந்த கானான் தேசத்துல அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா வாக்குத்தத்தம் பண்ணாரு. அந்த குடியிருப்பை ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா கொடுத்ததை இங்க பார்க்க முடிகிறது. நான்காவதாக, யுத்தமே இல்லாம, சண்டையே இல்லாம அவங்க என்ன பண்றாங்க, இளைப்பாறுறாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க முடிகிறதே பார்க்கிறோம். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சத்துருக்களே அவங்களுக்கு இல்லை, சத்துருக்களே அவங்களுக்கு இல்லாத சூழலே ஆண்டவர் உருவு பண்றாரு. அதாவது சத்துருக்களே இல்லைன்னு சொன்னா இவங்களிடத்துல, அதாவது இஸ்ரவேல் மக்களிடத்துல, இயேசுவ இடத்துல சத்துருக்கள் வந்து அவர்களை துன்புறுத்தும்படி, அவர்களை வந்து தொந்தரவு செய்யும்படி ஆஹ் ஆண்டவர் விடலை. அதற்கு முன்னதாகவே என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அவங்க வந்து முன்னாடி தாக்க வராங்களோ இல்ல அந்த இடத்த அவங்கள வந்து முறியடிக்க வராங்க அப்படின்னா அதுக்கான முன்கூட்டியான என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனையும் ஆண்டவர் வந்து என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு வந்து இயேசுவ மூலமாக என்ன பண்றாருன்னா தெரியப்படுத்துறாரு. அதெல்லாம் நம்ம படிச்சுட்டு வந்தோம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம், என்னென்ன செய்யணும் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். அதனால சத்துருக்களை வந்து முன்கூட்டியே அவங்க முன்னாடியே நிக்க முடியல. அவங்க முன்னாடியே இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னாடியே என்ன பண்ண முடியலன்னா எந்த ஒரு சத்துருவும் அந்நிய தேசத்தார் யாரும் என்ன பண்ண முடியலன்னா அவங்க முன்னாடி வந்து நிக்க முடியல. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்குவதற்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் குடியிருப்பை வந்து அஹ் முற்றிலுமாக நிர்மூலமாக்குவதற்கும் யாராலையும் முன்னாடி வந்து நிக்க முடியல அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆறாவதா நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதெல்லாம் பண்ணிட்டு கடைசி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அந்த குடும்பத்திற்கு, அந்த இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்களுடைய வெற்றியை வந்து நிறைவாக்குறாரு. நல்ல வார்த்தைகள் என்ன பண்றாருன்னா, நல்ல வார்த்தைகள் என்னன்னா, நீங்க நல்லா இருப்பீங்க, சுதந்திரமா இருப்பீங்க, இப்ப படிச்சு சொன்ன காரியம் எல்லாம் நல்ல வார்த்தைகளை சொல்லி தேவன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த ஆறு காரியங்களையும் குறித்து இந்த இயேசுவ புத்தகத்துல பேசக்கூடிய காரியங்கள் வருது. நம்ம அடுத்ததாக இந்த பாடத்திலிருந்து கவலைக்கான அறிகுறி என்ற இந்த பாடத்தின் கீழாக அடுத்து நம்ம படிக்க படிக்கிறது என்னன்னா, அதாவது அவருக்கு வயசாயிடுச்சு, இயேசுவாவுக்கு வந்து வயசாயிடுச்சுன்னு சொல்றாங்க. வயசான காலத்திலேயே வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட அவர் பேசுறாரு. அந்த அந்த வயசான அந்த காரியம் வந்து இரண்டு முறை வருது அப்படின்னு சொல்லி இங்க பார்க்க முடியுது. எபிரேயர்ல வந்து ரெண்டு முறை வந்து வருது. அவருக்கு வயசான வயசாயிடுது, முதிர்ந்தவர் அப்படின்ற வார்த்தையானது இரண்டு முறை வந்து வருதுன்றாரு. அதே மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை சரியாக அவர் செய்து முடித்தார் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில நம்மளுக்கும் அதே மாதிரி பணினா அப்படிப்பட்ட ஒரு பணி, ஆவிக்குரிய பணி ஆண்டவர் கொடுத்தார். இயேசுவாவுக்கு எப்படி ஒரு பணி ஆண்டவர் கொடுத்தாரோ இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படியாய், வழி நடத்துறதுன்னா சாதாரண காரியம். அது முற்றிலுமாக எல்லா விதத்திலையும் அது வந்து என்ன கை தேர்ந்திருக்கணும். ஆஹ் எல்லா விதத்திலும் அவங்களுக்கான ஆகார முறை, அவங்களுக்கான ஆஹ் ஒழுங்கு நடவடிக்கை முறை, ஒரு ஜனத்தை வந்து ஒரு மக்களை வந்து நிர்வாகிக்கிறது, நிர்வாகம் பண்றது, அவர்களை வழிநடத்துறது வந்து சர்வ சாதாரண காரியம் இல்லை. ஆனால் தேவன் அவரோடு கூட இருந்து தேவன் அவருக்கான பலத்தை கொடுத்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழி நடத்தும்படியாய் ஆண்டவர் கொடுத்தார். ஆனா அந்த அந்த காரியத்துல இயேசுவை வந்து உண்மையும் உத்தமமாக அதை எடுத்துக்கொண்டு அது சரியாக செய்தார் என்று இந்த இயேசுவா புத்தகத்தின் மூலமா நான் பார்க்கிறோம். அன்னைக்கு நம்மள்ட்ட அந்த மாதிரி பணியை கொடுக்கும் பொழுது சில நேரங்கள்ல நம்ம செய்யறோம்னு ஒத்துக்கிறோம். ஆமா, ஆவிக்குரிய பணி தானே, ஆஹ் ஆண்டவர் பணி தானே, நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் தன் முயற்சியால நம்ம அதை செய்ய எடுத்துக்கிறோம், ஒத்துக்கிறோம். ஆனா அந்த பணிக்குள்ளாக நம்ம கடந்து செல்லும் பொழுது அதுல இருக்கக்கூடிய இடர்பாடுகள், அதுல இருக்கக்கூடிய சிலவித ஆஹ் கஷ்டங்களை நம்ம என்ன பண்றது இல்லை அப்படின்னா, ஆஹ் வரும்பொழுது அதை நம்ம என்ன பண்றோம், அந்த பணியை நம்ம வேறு விதத்துல அதை மாற்றி கொண்டு போயிடுறோம். அதுதான் அங்க சொல்றாங்க. அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனநிலையானது சரியான நேரத்துல சரியான காரியத்துல அது சரியா செயல்படும். அந்த மனநிலையானது அது கொஞ்சம் முற்றிலும் மாறி மாறுபட்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த செய்யக்கூடிய காரியங்கள், அந்த பணியானது முற்றிலும் மாறுபடும். ஆனா இயேசுவாகிட்ட அது மாறல. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதுபடி அவர் செய்தார், நடந்தார், வழி நடத்தினார்னு சொல்லி இந்த புத்தகத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்ம க நம்ம அவர்கிட்டேருந்து அந்த காரியத்தை நம்ம இந்த காலை வேளையில நம்ம கத்து கத்துக்கொண்டு இருக்கோம். இப்ப நம்மள்ட்ட அந்த பணி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய மனநிலையை அவரை போல நம்ம இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வெற்றியை ஆண்டவர் நிறைவாக்கி தருவார். ஒருவேளை நம்ம அது அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வெற்றியானது நிறைவாய் இருக்காது அப்படின்றத இந்த காலை வேளையில நாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உதாரணம் கீழே அவங்க கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மனநிலை மாறுபடும் பொழுது சில நேரத்துல அவங்களுக்கு தோல்வியை உண்டாக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவநம்பிக்கை இருந்துச்சு அந்த மக்கள்கிட்ட, உண்மையற்ற வாழ்க்கை நிலை இருக்கு போல. அவங்க என்ன பண்ணாங்க, தோத்து போனதையும் நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆஹ் அவருடைய பலத்தால, ஒரு இராணுவ பலத்தாலேயோ இல்ல அவருடைய அறிவு ஞானத்தின் வியூகத்தாலேயோ அவங்க என்ன பண்ணல, வெற்றி சிறக்கல. அந்த தேசத்தை அவங்க சுரந்து கொள்ளல, அந்த தேசத்தை அவர்கள் வந்து பிடிச்சு அவங்க வச்சுக்கல. இது எல்லாமே தேவனுடைய ஈவாலையும் தேவனுடைய வார்த்தையாலும் நான் தருவேன்னு சொல்லி அவர் சொன்னாரு. அந்த வா வாக்குத்தத்தம் நிறைவாக்கி அவருடைய வார்த்தையானது எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்திச்சு, எல்லாத்தையுமே அவங்களுக்கு வெற்றியை நிறைவாக்கி தந்தன. அந்த நிறைவாக்கி தந்தக்கூடிய காரியத்துல அவர் உண்மையா இருந்தார். இயேசுவா உண்மையான பணியை செய்தார். என்ன ஆண்டவர் சொல்றாரோ அது அப்படியே நேரடியாக மக்களிடத்துல கொண்டு போய் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல அதை வழிநடத்தப்பட்டு பட்ட செய்தார் அப்படின்பதை இந்த காலை வேளையில நான் பார்க்கணும். அது மாத்திரம் இல்லாம ஆஹ் எதிரிகளே இல்லாம ஒரு இளைப்பாறுதலை ஆண்டவர் வந்து கொடுத்தாரு இதனால அப்படின்னு சொல்லி கீழே நம்ம படிக்கிறோம். எதிரிகளே இல்லாம இப்படி எல்லாம் செஞ்சுட்டு வந்த தேவன் எஸ்யா அவர்களுக்கு எதிரிகளே இல்லாம ஆண்டவர் வந்து ஒரு இளைப்பாறுதலை தந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்மளுக்கு அப்படி ஒரு இளைப்பாறுதல் வேணும். இன்னைக்கு அது அது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். இது பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் வந்து ஆஹ் ஒரு எளிமையா இருக்கலாம். அது எப்படிப்பா எதிரியே இல்லாம எப்படி நீ சுதந்திரமா நீ இருக்க முடியும், வாழ முடியும்? ஏதாவது ஒரு விதத்துல நம்மள்ட்ட ஒரு தப்பான மனநிலை இருக்கு இல்லையா? என்ன மனநிலை இருக்குன்னா, ஆஹ் அது உண்மைதான். சாத்தான் வந்து எந்தெந்த விதத்துல வந்து இடையூறு கொடுப்பான், பிரச்சனை பண்ணுவான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னா, சில நேரங்கள்ல நம்ம நம்ம பேசிக்கொண்டு பேசிக்கொள்ள வீட்லயோ மற்ற இடத்துலயோ வேலை செய்யக்கூடிய இடத்துல என்ன பண்றது, நம்ம உண்மையா இருக்கோம், நம்மளுக்கு தான் எல்லாமே வந்து விடியுது, எல்லாமே ஆகுது. அவன் பாரு, அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான், அவனுக்கு எல்லாம் எதுவுமே ஆக மாட்டேங்குது, அவங்களுக்கெல்லாம் அங்க எதிரியே இல்லை, அவன் ஜாலியா இருக்கான், உங்களுக்கு பாரு இங்க எடுத்தாலும் பிரச்சனை அங்க எடுத்தாலும் பிரச்சனை அப்படின்ற ஒரு பேச்சு சொல் வழக்கு வந்து நம்மளத்துல காணப்படுது. இது ஏன் காணப்படுதுன்னா, இது ஒரு அவநம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க. ஆண்டவர் கொடுக்குற அந்த வாக்கு தத்தத்தை நம்பாததுனாலையும், ஆண்டவர் கொடுக்குற அந்த வார்த்தையை முற்றிலுமாக புரிந்து கொள்ளாம அஹ் நடக்கிறதுனாலையும் இது ஏற்றுக்கொள்ளப்படலாம், இது உண்மைதான் அப்படின்றது. ஆனா இந்த பாடத்தின் வாயிலாக இது முற்றிலுமாக இப்படிப்பட்ட ஒரு மனநிலை நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அது தப்புன்னு புரிய வைக்குது இல்லையா? ஏன்னா அங்க அப்படிதான் சொல்றாங்க, எதிரிகளே இல்லாம ஒரு இளைப்பாறுதல் அப்படின்னா அவங்கள்ட்ட யாரும் போய் சண்டை போட முடியாது, அவங்கள ஒண்ணு ஒதுங்கி போகுது, இல்ல அவங்கள விட்டே போயிடுது. இஸ்ரவேல் ஜனங்க ஒண்ணு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஒதுங்கி போயிடுது இந்த மற்ற தேசத்தார் மற்ற எதிரிகள் எல்லாம், இல்லைன்னா அவர்களை விட்டு வெளியேறுது. இந்த இரண்டு காரியங்களும் நட நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த இயேசு புத்தகத்தின் மூலமாக நம்ம படித்துக் கொண்டிருக்கோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய இது எல்லாமே தேவனுடைய தலையீட்டால தான் இது நடக்க முடிஞ்சுது, தேவனுடைய தலையீட்டால தான் இது நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஆஹ் மூணு அதாவது மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா என்னென்ன அங்க சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தை வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் வாசிக்கிறேன். நாங்கள் மாமிசத்தின் நடக்கிறவர்களாயிருந்தும் மாமிசத்தின்படி போர் செய்கிறவர் அல்ல. நான் வந்து சரீர ரீதியா இருக்கேன்ப்பா, ஆனா சரீர ரீதியா நான் வந்து என்ன பண்ணல, சண்டை போடல அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் மூணாம் வசனம் சொல்லுது. நாலாவது நான் படிக்கிறேன், நாலாவது வசனத்தை நான் படிக்கிறேன். எங்களுடைய பேராதி ஆயுதங்கள் மாமிசத்துக்கு ஏற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதாய் இருக்கிறது. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் அரண்களை, அதாவது நல்ல விஷயத்தை சரி செய்வதற்கு, நல்ல விஷயத்தை செய்வதற்கு எங்கள்கிட்ட இருக்கு, அது இருக்கு. ஆஹ் கெட்ட விஷயத்த என்ன பண்ணும், அது தகர்த்து எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே எதால அப்படின்னா தேவனுடைய பலத்தால அப்படின்னு சொல்லி அடுத்த வசனம் பேச பேசிக்கொண்டு இருக்கு. ஐந்தாவது வசனமாக நம்ம பார்க்க பார்த்தோம் அப்படின்னா, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம்.
ஆண்டவருக்கு எதிராக என்ன செயல்படுதோ, நம்மளுக்கு எதிராக என்னென்ன ஆவிக்குரிய விதத்துல நம்மளுக்கு எதிராக என்னெல்லாம் விரோதம் எழு எழும்புதோ, இந்த ஆயுதத்து மூலமாக, எந்த ஆயுதம்? நல்ல சிந்தனை, நல்ல எண்ண ஓட்டம், நல்ல குணாதிச இது, இப்படிப்பட்ட ஒரு காரியம் என்ன செய்யுதுன்னா, இதெல்லாம் சர்வாங்க ஆயுதம். ஆயுதமே இல்லாம நம்ம ஒரு ஆயுதம் வச்சிருக்கோம், ஆண்டவர் கொடுத்துருக்காரு, அவருடைய வார்த்தை. இது எல்லாமே எதற்கு எதிராய் அப்படின்னா, தேவனுக்கு எதிராய் செயல்படக்கூடிய எல்லா வித தத்துவங்களையும், நமக்கு எதிராய் ஆவிக்குரிய விதத்துல ஏற்படக்கூடிய எல்லா வித எதிர்ப்பு எல்லாமே ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நிர்மூலமாக்கி தகர்த்து எறிஞ்சு வழி நடத்த போறாருன்னு சொல்லி இந்த காலை வேளையில நம்ம பார்க்கிறோம். இதுதான் அந்த ரெண்டு கொரிந்தியர் புத்தகத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில நம்மளுக்கும் அதான் சொல்ல சொல்லப்படுது. இது எல்லாமே எதனால அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய விகு விவேகத்தாலையும் நம்மளுடைய அறிவாலையும் ஞானத்தாலையும் இது நடக்கல. இது முற்றிலும் என்னன்னா தேவனுடைய பலத்தாலையும் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம கடைசியா நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இரண்டு காரியங்களை குறித்து தெரிந்து கொண்டு நம்ம இந்த காலை தியானத்திலிருந்து நம்ம கடந்து செல்லலாம். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதனால இது எல்லாமே நடக்குது. நம்மளுக்கு ஆவிக்குரிய விதத்துல ஏற்படக்கூடிய எல்லா வித வெற்றிக்கும், எல்லா வித ஆஹ் அதிகாரத்துக்கும், எல்லா வித நல்ல காரியங்களுக்கும் ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, தேவனுடைய இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த சிலுவையின் ரத்தத்தினால, அவருடைய உயிர் தெழுந்தனால, மரிச்சு உயிர் தெழுந்த அந்த ரத்தத்தினால இது எல்லாமே என்ன பண்ணுது, நிறைவாகுது, வெற்றி காண முடியுது. ஏன்னா அவர் வெற்றி பெற்றார். இந்த உலகத்தினுடைய எல்லா வித எதிரிகளிடத்திலிருந்தும் அவர் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, சிலுவையில சிலுவை மரத்தின் மூலமாக அவர் வெற்றி சிறந்தார். மூன்றாம் நாள் அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து பரலோகம் ஏறி பரத்துக்கு போனார். அப்படிப்பட்ட அந்த ஒரு உன்னதமான தேவனை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த உன்னதமான தொழுது கொண்டிருக்கிற அந்த தேவனை அவர் எப்படி அந்த வெற்றிக்கு சிறந்தார் என்பதை நம்மளுக்கு கண்முன்னே இந்த பரிசுத்த வேதாகமத்தின்படி நம்ம படிக்கிறோம், பார்க்கிறோம், அதை அனுபவிக்கிறோம். ஆஹ் தன்னுடைய வாழ்க்கையில அது ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றதை உணர்றோம். அவர் செய்யக்கூடிய காரியங்கள் அநேக ச சாட்சிகளை நம்ம சொல்ல முடியும். நம்மளுடைய வாழ்க்கையில சாட்சிகள் சொல்லணும்னா அநேக சொல்லலாம். ஆனாலும் இது எல்லாமே யாருடைய பலத்தால் நடக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்துனுடைய உயிர் தேர்தல் மட்டுமே அது நிறைவாகுது, அந்த வெற்றியானது நம்மளுக்கு சாத்தியமாகுது அப்படின்றதை இந்த காலையில். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவருடைய துணையை நாம் சார்ந்திருக்க வேண்டும் சொல்லி இந்த புத்தகமானது நம்மளுக்கு இந்த காலை வேளையில நமக்கு கொடுக்கும்.
இப்ப ஒண்ணு இயேசு கிறிஸ்து சார்ந்திருக்கணும், இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வெற்றியை நம்பணும். அவர் எப்படி பரத்துக்கு போனார் என்பது அவருடைய பாடுகளையும் அவருடைய நட நடவடிக்கையும் அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி வாழ்ந்து காட்டினார் என்ற அதை கீழ்ப்படிந்து நடக்கணும். ஒண்ணு இயேசுவா இயேசுவா பாக்குறோம், இயேசுவா எப்படி இருந்தாரு, எப்படி நடந்தாரு, ஒரு வயது சென்ற காலத்துல எப்படி இருந்தாருன்னு சொல்லி பாக்குறோம். அவரே ஒப்பீட்டாக நம் யாரை குறித்து இங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை அவருக்கு சா சார்ந்து இயேசு கிறிஸ்துவை கொடுக்குறாங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளும் பொழுது முழுமையாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்குது. இயேசு அது மாரி பற்றி கொண்டாரு, அவருக்கு வெற்றி கிடைச்சது, அவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சது, அவங்க நல்லா இளைப்பாருனாங்க, எதிரிகள் இல்லை, இது எல்லாம் நம்ம அதே போல இயேசு கிறிஸ்துவை நாம் இந்த காலை வேளையில் நம்ம பற்றி கொண்டோம் அப்படின்னு சொன்னா, அவரை நம் அவர் வழியில் நம்ம சென்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுக்கும் இந்த ஆறு காரியம் நம்ம படிச்சோம் இல்லையா, அவர் நம்மளுக்கான தேசத்தை அவர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அங்க சுதந்திரம் இருக்கு, அங்கதான் நம்ம ஒரு குடியிருப்பு இருக்கு, அங்க யுத்தம் கிடையாது, அங்க சத்துருவை நம்மகிட்ட வர முடியாது. நம்மளுடைய குடும்பத்துக்கான நல்ல வார்த்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, கொடுப்பார் என்பதை இந்த காலை வேளையில் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது இது எல்லாமே நம்ம தூக்கி எறிஞ்சிச்சு, இதெல்லாம் என்ன அப்படின்னு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, நாம் பரலோக ராஜ்யத்தை பறி கொடுத்து நிற்கிறவர்களாயும் ஏமாந்து போனவர்களாயும், ஆஹ் கண்ணு இருந்தும் க கண்ணு இருந்தும் அதை பார்க்க முடியாம, காது இருந்தும் கேட்க முடியாம, மனசு இருந்தும் அதை யோசி அதை பின்பற்ற முடியாம, மனம் போன வாக்குல நம்ம எல்லாரும் போல நம்மளும் என்ன பண்ணுவோம், உலகத்துல பிறந்திருக்கோம், வாழ்றோம், அப்படியே மறிச்சு போய் பரலோக ராஜ்யத்தை முற்றிலுமாக விட்டுட்டு நம்ம இந்த உலகத்துக்குரியவர்களாக நம்ம வாழ வாழ்வோம் அப்படின்றத பாக்குறோம். அஹ் கடைசியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எபிசே எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினெட்டு வரைக்கும் நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த சர்வாங்க ஆஹ் ஆயுதங்களை குறித்து அங்க கொடுத்துருக்கு. சத்தியம் என்னும் கேடகம், அது வரிசையில நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் எபேசியர் புத்தகம் வாசிக்கிறேன், ஆறாம் அதிகாரம் அது இதுக்கு நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளாகும்படி தேவனுடைய சர்வாங்க வர்க்கத்தை தரித்து கொண்டு தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தர லோகத்து லோக லோகாதிபதிகளோடும் வான மண்டலில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கிறவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாங்க வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள்.
சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் இங்க நம்ம சண்டை போட போறோம் அப்படின்னா, நம்ம சண்டை போட போறது கிடையாது. ஆனா அவர்களுக்கு முன்னாடி நம்ம நிற்கணும், எதிர்த்து நிற்கணும். அவர்களுக்கு முன்னாடி அவர்கள் நம்ம கிட்ட வராதபடிக்கான ஒரு சர்வாங்க ஆதி ஆயுதம் வந்து நம்மள்ட்ட இருக்கணும். நம்ம அந்த ஆயுதத்தை கொண்டு போய் நம்ம போர் பண்ண போறது இல்லை. அந்த ஆயுதம் நம்மள்ட்ட இருந்தாலே அந்த போர் வராது நம்மகிட்ட. அவர்கள் வர முடியாது, அவர் நம்மளை எதிர்க்க முடியாது, நம்ம முன்னாடி அவர் நிற்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி, கோலியாத்துக்கு முன்னாடி யார் நின்னாருன்னா, ஆஹ் இங்க பார்த்தோம் அப்படின்னா தாவீதுக்கு முன்னாடி யார் இருந்தாருன்னா ஆண்டவர் இருந்தார். ஆண்டவர் இருந்ததுனாலதான் தாவீது போய் கோலியாத்துக்கு முன்னாடி நிக்க முடிஞ்சுது. ஆனா நிக்க முடிஞ்சுதா அப்படின்னா அவனால முடியல. எல்லாரும் பயந்தாங்க. பல போர் வீரர்கள் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான போர் வீரர்கள் வந்து அவனை பார்த்து மிரண்டு போய் பயந்து போய் நிறைய ஆஹ் அது ரிசர்ச் பண்ணி அதாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆராய்ச்சியாளர்கள், வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அநேக தேசத்தார் வந்து ஓடி போயிட்டாங்க. அவன் சண்டை அவனை பார்த்து வேகமா சண்டை போட முடியாது அப்படின்னு. அவன் அப்படிப்பட்ட பலசாலியே ஆண்டவர் என்ன பண்ணாரு, வீழ்த்தினாரு என்பதை என்ன பார்க்கணும். யாரு யார் மூலியமாக, யாருக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா தாவீதுக்கு முன்னாடி ஆண்டவர் இருந்தார், தாவீது கூட இருந்தார். இங்க அதே மாதிரி தான் யோசுவா கூட ஆண்டவர் இருந்தார். இன்னைக்கு நம்ம கூடயும் ஆண்டவர் இருக்கார். சரிங்களா? ஆனா நம்மளால எதிர்க்க முடியல, நம்மளுக்காக நம்மளால வந்து அது போராட முடியல, நம்மளால அதை சரி செய்ய முடியல, நம்மளால அதை எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண, சாக்கு போக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த சாக்கு போக்குலாம் வந்து ஒரு காரணமே கிடையாது. இங்க கொடுக்குற அந்த எபேசியருக்கு இந்த காலை வேளையில இந்த வேதத்தை நம்ம படிக்கிறோம். நான் நான் அடியேன் மூலமாக ஆண்டவர் பேசுறாரு, என்னையும் சா சேர்த்து தான் நான் பேசி கொண்டிருக்கேன். இது படிச்சதுனால இது சொல்லுவதனால சரி எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்றது இல்லை. ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு யாரா இருந்தாலும் கீழ்ப்படியணும். முதலே படிச்ச மாதிரி கீழ்ப்படியணும், அதை நம்பணும். ஆண்டவர் அதுக்கு அது அது மூலமா தான் ஆண்டவர் அந்த வெற்றியை நமக்கு கொடுப்பார். அதே போலதான் இங்கேயும் இந்த வார்த்தையை நம்ம படிக்கணும், அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். சர்வாங்க ஆயுதத்தை ஆண்டவர் கொடுக்குறாருன்னா அந்த ஆயுதத்தை நம்ம நம்பணும். இது உண்மை உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பணும். இது உண்மைன்னு சொல்லி நம்பினாதான் ஆண்டவர் அதை வெற்றியாய் மாற்றி தருவார். நம்ம கூட அவர் இருப்பார், நம்மளுக்கு முன்னாடி நிற்பார். நம்ம அங்க படிச்ச காரியத்துல எல்லாமே அதை வாக்கி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவங்க கூட எல்லாம் அந்த துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி வானமண்டல பொல்லாத ஆவி சேனைகள் அவங்க கூட எல்லாம் நம்ம போராடணும் அப்படின்னா இங்க சொல்லப்பட்ட சத்தியம் என்னும் கச்சை நம்மள்ட்ட இருக்கணும், உங்கள்கிட்ட நம்ம இருக்கணும். அது இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீதி என்னும் மார்க்கவசம் வந்து இருக்கணும். சத்தியம் இருக்கணும், நீதி இருக்கணும். சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயுதம் என்னும் பாதரட்சியை காலிலே தொடுத்துகொள்ளாய்.
நம்மள்ட்ட இருக்கணும். கொல்லா கொல் பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஆவியில் ஆவினாலே ஜெபம் பண்ணணும். ஜெபம் நம்மள்ட்ட இருக்கும். அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் வழிநடத்திக் கொள் விழித்துக் கொண்டு கொண்டிரு இருங்கள். சுவிசேஷத்துக்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தாபதிபதிகளாகிய நான் அதை பற்றிய பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதா அப்படின்னு சொல்லி வசனத்தை காலையில நம்ம படிக்கிறோம். அப்ப இது எல்லாம் நம்மள்ட்ட இல்லை அப்படின்னு சொன்னா சத்தியம் இருக்கணும், நீதி இருக்கணும், சுவிசேஷம் நம்மள்ட்ட இருக்கணும். இது எல்லாம் நாம் நம்மிடம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நாம் எதிர்க்க முடியும். உம் கண்டிப்பாக இது வந்து அங்க நம்ம கொரிந்தியர் புத்தகத்துல படிச்ச மாதிரி ஆயுதங்களை எடுத்துட்டு போய் சண்டை போ போறது இல்லை, ஆயுதங்களை எடுத்துட்டு போய் நம்ம போர் பண்ண போறதில்ல, அடித்தடியில போய் இறங்க போறது இல்லை. ஆனாலும் ஆவிக்கேற்ற ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய காரியத்துல நம்மளுக்கு போராட்டம் இருக்கு. அந்த போராட்டத்தை நாம் வெல்லணும், அதில் வெற்றி சிறக்கணும், அதை முறியடிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த கடைசி காலத்துல கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கடைசி காலத்துல நம்மளுக்கு இப்படிப்பட்ட இந்த போரை எதிர்க்க வேண்டும் என்றால் தேவன் சொன்னபடியான இந்த எபேசியர் புத்தகம் ஆறாம் ஆறாம் அதிகாரத்துல நம்ம படிச்சது வசனங்கள்ல இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கணும். போர்க்கவசம் நம்மள்ட்ட இருக்கணும். இந்த சர்வாங்க ஆயுதங்கள் நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா, தேவனுடைய வசனமும் தேவனுடைய வார்த்தையும் நம்மள்ட்ட இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நாம் அந்த வெற்றியை காண முடியாது என்பதை இந்த காலை பார்க்கணும். இந்த பாடமானது இந்த காலை வேளையில அநேக காரியங்களை குறித்து ஆண்டவர் தேவனுடைய வார்த்தை மூலமா பேசினார். இதை நம்ம பற்றி கொண்டு முழுமையாக கடைப்பிடிக்கும் பொழுது தேவன் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார், வழிநடத்தப்பார். இதை முற்றிலுமாக நாம் கீழ்ப்படிதலோடு தான் இது நடக்கும் என்பதை இந்த காலை வேளையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏனோ தானான்னு சொல்லி நம்ம வாழ்ந்துட்டு போனாலும் இல்லை அதுக்கு அவருடைய வாழ்த்தையை நம்ம உதாசனப்படுத்தினாலும் நடந்துன்னா இது எதுவுமே நடக்காது, இந்த வெற்றியானது நடக்காது. இந்த காலை வேளையில நாம் தெரிந்து கொள்ளும் தெரிந்து கொண்டிருக்கோம். தேவன் தாமே உங்கள் ஒருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. தேவன் கொடுத்த இந்த வார்த்தையாக சோஸ்தரிக்கிறோம்.
நன்றி Dyson. கர்த்தர்.